Budget தொடர்பான ஒரு சிறப்பு நேரலையை பார்த்து வருகிறோம். அதில் இடைக்கால பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தாலும் கூட தனியாக தனிநபர் வருமான வரி தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் என்பது எட்டப்படவில்லையாக தெரிகிறது. அதே நேரத்தில் தேர்தலுக்கு பிறகு அதே அறிவிப்பை நாங்கள் வெளியிடுவோம் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நகைச்சுவையாக தெரிவித்திருக்கிறார். தற்போது பட்ஜெட் தொடர்பான தன்னுடைய முதற்கட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக MP Karthi Chidambaram நம்முடைய நேராக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பட்ஜெட் உரையை முழுமையாக கேட்டிருப்பீங்க, உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன சார்?
இது வந்து பட்ஜெட்டே கிடையாதுங்க. இது பேர் வந்து Vote on Account. வாடிக்கையா கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன செலவாகுதோ செலவுக்கு தேவையான நிதியை ஒதுக்குறது, அவ்வளவுதான். இதுல ஒன்றும் புதிய அறிவிக்கைகள்லாம் வருவது மரபே கிடையாது. அந்த மரபுப்படிதான் அவங்க நடந்திருக்காங்க. இவங்க 5 வருஷமா பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. குழப்பமான ஜிஎஸ்டியை கொடுத்தாச்சு, பணவீக்கத்தை கொடுத்தாச்சு, அதெல்லாம் பண்ணியாச்சு. இதுல இன்னும் அவங்க பண்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் புதிய அரசாங்கம் வந்து தான் பட்ஜெட்டை கொடுக்க முடியும். அதுதான் மரபு. அந்த மரபுப்படி நடந்திருக்காங்க. இது Vote on Account தான். இது ஒரு பட்ஜெட்டோ இதனால புது திட்டங்களோ புது அறிக்கைகளோ வருவதற்கு வாய்ப்பும் கிடையாது, எதிர்பார்ப்பும் கிடையாது, அதனால ஏமாற்றமும் கிடையாது.
பட்ஜெட் ஸ்பீச்ல ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இருந்தது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 2005 2014 வரைக்கும் காங்கிரஸ் செய்த தவறுகளை நாங்கள் சரி செய்து விட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாங்க.
அது அவ்வளவுதான். சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான். என்ன அது வேணா ஒரு விவாதம் நடத்திக்கலாம். அவங்களுடைய அவர்கள் சார்பா நிதியமைச்சர்களா இருந்தவங்களும் எங்க சார்பா நிதி ஒரு விவாதம் வேணா நடத்தலாம். சொல்லுங்க, நாங்க என்ன பொருளாதாரத்துக்கு செஞ்சோம், அவங்க என்னென்ன என்னென்ன செய்யல, என்னென்ன குறை இருக்குன்றதெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இதை பத்தி பாராளுமன்றத்தில் விவாதம் நடக்கும்போது எங்க கருத்தை நாங்க பதிவு.
விவசாயிகளுக்கு ஜிஎஸ்டில மிகப்பெரிய சிக்கல் இருக்கு, குழப்பம் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா ஒரு பாசிட்டிவ் பட்ஜெட்டா தான் இதை நாங்க பார்க்கிறோம். அடுத்த 5 வருஷத்துக்கும் நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், அப்ப நாங்க போய் நீங்க கேட்கறதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை அவங்களுக்கு பட்ஜெட்ல தெரியுது இல்ல?
அதை சொல்ல வேண்டியதான். அவங்களுக்கு அந்த மேடை, நீங்க அரசியல் மேடைக்கு இல்ல, அரசியல் மேடையில பேசுறத நீங்க நிதி அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் நாங்களும் தான் ஆட்சிக்கு வருவோம், நம்ம முழு நம்பிக்கையோடு தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அதை முடிவு செய்ய வேண்டியது இந்திய மக்கள். இதுல வந்து தனிநபர் யாரும் அவர்களுடைய அறிவிக்கை மூலமா முடிவு பண்ண முடியாது. நாங்களும் முழு நம்பிக்கையோடு மக்களை சந்திக்கவிருக்கிறோம். எங்களுக்கு மக்கள் ஆதரிப்பார்கள் என்று முழுமையாக நம்புகிறோம். ஜிஎஸ்டி என்பது ஒரு குழப்பமான வரி. ஒரே ரேட்டு தான் இருக்கணும் ஜிஎஸ்டியில. உலகம் எங்கும் போனீங்கன்னா விஏடியா இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டியா இருந்தாலும் சரி, ஒரு ரேட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி 10 ரேட் இருக்காது. எல்லாத்துக்கும் 12%, எல்லாத்துக்கும் 10% ஒரே ரேட் இருக்கும். அப்பதான் எல்லாருக்கும். நீங்களே யோசிச்சு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியில எவ்வளவு குழப்பம். ஒரு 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 பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு 4 காம்பனண்ட் இருக்குன்னா 4 ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்டுக்கும் ஒரு ஒரு ஜிஎஸ்டி ரேட் இருக்கு. முழு பொருளுக்கு இன்னொரு ஜிஎஸ்டி ரேட் இருக்கு. ஜிஎஸ்டி ரேட்டு யாருக்கும் விளங்காத ஒரு வரியா தான் இருக்கிறது தவிர அது ஒரு சிம்பிள் டாக்ஸாக கண்டிப்பாக இல்லை. அது நான் ஆட்சிக்கு வந்தால் அதை கண்டிப்பாக சீர்திருத்தம் செய்யும்.
சரி, இடைக்கால பட்ஜெட்டோடு சேர்த்து 10 பட்ஜெட்களை மத்திய பாஜக அரசு தாக்கல் செய்திருக்கு. இதுக்கு நீங்க ரேட்டிங் பண்ணுவீங்க 1 to 10.
Sir, இது பட்ஜெட்டே கிடையாது. எப்படி சார் ரேட்?
சரி, நிறைவடையுது அந்த 10 வருஷம் மோடி 2.0 கவர்மெண்ட் நிறைவடையுது.
இன்ட்ரிம் ஓட்டான அக்கௌண்ட் பட்ஜெட்டே கிடையாது.
இந்த 10 வருஷத்தோட ஒட்டுமொத்த மார்க் தருவீங்கன்னா எவ்வளவு கொடுப்பீங்க நீங்க அவுட் ஆஃப் 1 to 10?
இதுல வந்து பணவீக்கம் தான். பணவீக்கம் தான் இவங்க இந்திய மக்களுக்கு அவர்கள் கொடுத்த பெரிய பரிசு பணவீக்கம். ஒரு சாதாரண பொருளோட விலை கூட ஏறி போச்சு. ஒரு வீடு கட்டுறீங்கன்னா செங்கல், ஜெல்லி, சிமெண்ட், கம்பி எல்லா விலையும் கூடி போச்சு, பெட்ரோல் விலை கூடி போச்சு, எல்லா பொருளும் விலை கூடுதல் தான் இவங்களுடைய சாதனை, வேற எந்த சாதனையும் கிடையாது பொருளாதாரம்.
உங்களுடைய முதற்கட்ட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு கார்த்தி சிதம்பரம்.